கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை இது ரொம்ப அருமையான வார்த்தை. ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு என்ன செய்யப்படும் நன்மைகள். தேவன் விரும்புகிற மனிதனுக்கு என்ன செய்யப்படுகிறது, இதுதான் கான்செப்டே இல்லை, அதான் உண்மை. எஸ்தருக்கு எழுதின புஸ்தகம் 6வது அதிகாரம் 6வது வசனம் வாசிப்போம். ஆமான் உள்ளே வந்தபோது ராஜா அவனை நோக்கி, ராஜா கனம் பண்ணுகிற விரும்புகிற மனுஷனுக்கு என்ன செய்யப்படும் என்று கேட்டான். அதற்கு ஆமான், என்னை என்று யாரை ராஜா கனம் பண்ண விரும்புவார் என்று தன் மனதிலே நினைத்து அவன் ஒரு லிஸ்ட் சொல்றான். நீங்க ஒர்க் பண்ற இடத்துல சில அதிகாரிகள் என்னவோ நினைக்கலாம் மனசுக்குள்ள, ஆனா மேல அதிகாரி என்ன நினைக்கிறாருன்னு யாருக்கும் தெரியாது. இங்க பாருங்க, ராஜா, ஆமான் ஒரு மந்திரி. ஆமானுக்கு நினைப்பு என்ன, இந்த சொல்லுவாங்கல்ல, நினைப்பு பொழப்ப கெடுத்துட்டுன்னு, அதுதான் இதுவும். இது பழமொழி, நினைப்பு பொழப்ப கெடுத்துருன்னு. நான் சொல்றேன், ஆமான் ஒரு தப்பு கணக்கு போடுறான், ராஜா என்ன தவிர யாரை செய்வார்னு. ஆனா கர்த்தர் ஒருத்தர் முன்குறித்துவார். ஆனா அவன் செல்லா காசா ஒரு வாட்ஸ்அப்படியில் இருக்கிற ஒரு வாட்ச்மேனை போல ஒரு பதவி. பாருங்க, என்னைக்கோ செய்த நன்மை இன்னைக்கு பிரதிபலிக்குது. இப்போ இங்க ஆமான் தூக்கு மரத்தை செய்துட்டு வாரான், இவனை அழிக்க வேண்டும் என்ற திட்டம் பண்ணிட்டு வந்துட்டான். நான் சொல்றேன், உங்களை ஒருத்தர் அழிக்கணும்னு நினைச்சிட்டாங்கன்னா, உங்க சந்ததிகள் அழிக்கணும்னு நினைத்து செயல்படலாம். ஆனா கர்த்தர் வேற திட்டம் வச்சுட்டார். அவன் நினைக்கலாம், ஆனா கர்த்தர் எப்படி ராஜ அந்தஸ்துக்கு உயர்த்துகிறார். எவ்வளவு அழகா பாருங்க. அவன் ஆமான் சொல்றான் எப்படி, தன்னைதான் அவனுக்கு ஒரு நாள் ராஜாவா மாறிடணும்னு ஆசை. அதான் அவன் இருதயத்துல இருக்கிறது தான் சொல்றான் பாருங்க. ராஜா ஏறுகிற குதிரை, அவர் சிரசிலே தரிக்கப்படும் ராஜ முடி கொண்டு வரணும், அதை அலங்கரிக்கணும். பிரதானிகள் ஒருத்தன் கையில கொடுத்து ராஜா கனம் பண்ணுகிற விரும்பன இப்படி ராஜ குதிரையில ஏற்றி நகர வீதியில உலாவி எல்லா ஜனங்களுக்கு முன்பாக ராஜா கனம் பண்ணுகிற மனுஷனுக்கு இப்படி செய்யப்படும். ஒரே நாள்ல உயர்வு. ஆனா ஒரு காரியம், இந்த காரியம் மொர்தெகாய்க்கு எதிர்காலத்துல இது எனக்கு வழங்கப்படும் என்று தெரியாது. அவன் நினைத்தான், நான் ஒரு நாள் மந்திரியா ராஜாவாய் மாறிடலான்னு. அநேகர் இப்படி தப்பு கணக்கு போடலாம். கர்த்தர் உங்களை மொர்தெகாயை போல நிரந்தரமாக சத்துருக்களுக்கு முன்பாக உங்களை சதி பண்ணி உங்களை அழிக்கணும்னு நினைக்கிற அந்த மனிதனுக்கு முன்பாக உங்களை உயர்த்த சித்தமாயிட்டார். உங்களுக்கு ராஜ மேன்மை. அநேகருடைய பிள்ளைகள் ப்ரமோஷன் வந்துட்டுங்க, ப்ரமோஷன் நீங்க எதிர்பார்ப்பீங்க, வந்துட்டு.
அநேகர் கீழே இருப்பீங்க, கர்த்தர் உங்களை உயர்த்த போறார். இதுவரை வீடு வாசல் ஒன்றும் இல்லாம இருப்பீங்க, கொடுத்துருவார். சுகவீனத்துல கஷ்டப்படுவீங்க, நிரந்தர சகத்தை கொடுப்பார். புறக்கணிக்கப்பட்ட இடத்துல தலை நிமிர்ந்து நிக்க போறீங்க. எந்த இடத்துல தலை குனிந்த மொர்தெகாய் அதே இடத்துல நிமிர்ந்தது போல உங்களை கர்த்தர் தலை நிமிர பண்ணி உயர்த்தி பெரிய அழகு பார்க்க சித்தமா இருக்கிறார். அனுபவிங்க, பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்களால தகப்பனே, ஒரு மொர்தெகாய் போல மனவேதனைப்பட்ட ஆண்டவரே அநேக உள்ளங்கள் இன்று மகிழ்ச்சி அடைய போகிறதப்பா. இதே போல உயர்வை கட்டளையிட போறீங்க. எனக்கும் ஆண்டவரே என் பிள்ளைகளுக்கும் என் சந்ததிகளுக்கும் இப்படி ஒரு உயர்வை கட்டளையிடுகிற கர்த்தர். எங்கள் சத்துரு தோற்று போகிறான், எங்களை அழிக்கணும்னு நினைச்சவன் அப்படி அழிந்து போகிறான். ஆண்டவர் எங்களை உயர்த்துறீங்க. சொல்லுவாங்க, அவன் வெட்டில குழியில அவன் தான் விழுந்தான். இல்ல, நான் சொல்றேன், நாங்க அவனை விளங்க சொல்லலப்பா, கர்த்தர் அவனை நியாயம் செய்தீங்க. அதே போல உயர்த்தி அழகு பார்க்க ஆண்டவரே நீங்க சித்தமா இருக்கிறீங்க. அப்படி ஆசீர்வதிக்க வேண்டும் என்று உங்க திருப்பாதம் அறிந்து கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென்.